Black and White அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அரசியல் விமர்சகர், முன்னாள் IRS அதிகாரியுமான சரவணக்குமரன் அவர்களை வரவேற்கிறேன். இந்தியாவே ஒரு அதல பாதாளத்துக்கு நிலைகுலை வைத்திருக்கிற ஒரு செய்தி தான் அதானி மீது அமெரிக்க நீதிமன்றம் வைத்திருக்கிற குற்றச்சாட்டு. ஏனென்றால் ஒரு உலக அளவில் மிகப்பெரிய ஒரு பணக்காரர் பட்டியல் போனவர் அதானி, இந்தியாவில் இரண்டாவது இடத்தில் இருக்கிற பணக்காரர். இப்போ எல்லோரும் என்ன குற்றம் சாட்டு முன்வைக்கிறாங்கன்னா, இந்தியாவையே வந்து அடக்கி ஆள்கிறார் அதானி, பாஜக வேறில்லை, அதானி வேறில்லை, மோடி வேறில்லை, gautam adani வேறில்லை, இப்படியான குற்றச்சாட்டு பார்க்கப்படுகிற இந்த நிலையில் அமெரிக்க நீதிமன்றம் கொடுத்திருக்கிற அந்த பிடி வாரண்ட் ஒரு பக்கம். இரண்டாவது, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி சொல்றார், உடனே அவரை கைது செய்யுங்கள் அப்படிங்கிறார். உடனே கைது செய்கிற அளவுக்கு என்ன தவறு இருக்கு? அதற்கான ஆதாரம் இருக்கா? ஏன் இந்த அளவுக்கு ராகுல் காந்தி ஒரு ஹை ஸ்டாண்ட் எடுக்கணும்?
அலிகேஷன் அப்படிங்கும்போது ஒரு அமெரிக்கன் நீதிமன்றத்தில் ஒரு சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்ணுற மாரி. அங்கே இப்போ நம்ம இங்கே எப்படி சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்ணுறோம் ஃபைனல் ஸ்டேஜில் ஆஃப்டர் என்கொயரி ட்ரையல், அங்கே ஒரிஜினல் எஃப்ஐஆர் ஃபைலிங் அந்த மாதிரி தான். இப்போ இந்த கேஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே எஃப்பிஐ வந்து ஒரு சர்ச் வாரண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது ஒரு சார்ஜ் இருக்குது இதில். எஃப்பிஐ வந்து ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் வந்து ஒரு சர்ச் வாரண்ட் கொடுத்துருக்காங்க அதானி குரூப்பில் இருக்க ஒரு சில ஸ்டா அவங்க ஆஃபீஸர்ஸ் மேலே. அதில் எலக்ட்ரானிக் எவிடன்ஸ்லாம் இது பண்ணியிருக்காங்க. அதை அவங்க ப்ரிவென்ட் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு சார்ஜும் இந்த ஃப்ரேமில் இருக்குது. ஸோ இந்த ப்ராசஸ் ரொம்ப நாளாக போய் ஒரு டூ இயர்ஸாக போய் இப்போ அவங்க கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து எப்படின்னா நம்ம அலிகேஷன்னா இது வந்து இன்னும் இது கன்விக்ஷன் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் அலிகேஷன் தான். ஆனால் அலிகேஷனில் பேஸ்லெஸ் அலிகேஷன், ப்ராப்பர் அலிகேஷன் ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ யூஎஸில் வந்து பேஸ்லெஸ் அலிகேஷனுக்கு பெரும்பாலும் கான்செப்ட் வாய்ப்பு இல்லை. இந்தியாவில் எந்த ஒரு ஆதாரமும் தரவுகளும் இல்லாமல் ஒரு குற்றம் சாட்டு, சும்மா சார் அவர் ஒரு நூறு கோடி வச்சுருக்கார் சார் அப்படின்னு சொல்கிறதுக்கு வேறு, இந்த சார் ஆதாரம், எழுத்துப்பூர்வமான ஆதாரம், ஃபோட்டோ ஆதாரம், இந்த ஆதாரம், எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனில் மொபைலில் இருக்கிற கான்வர்சேஷனில் இருக்க ஆதாரம்.
பேஸ்லெஸ் அலிகேஷன் தமிழ் என்ன சொல்லுவீங்க?
இப்போ இந்த கேசஸில் அது எஃப்பிஐ அதிகமாக சைட் பண்ணியிருக்குது. அந்த எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் எடுத்திருக்காங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒருத்தர் ஃபோன் எடுத்திருக்காங்க, அதில் ஏகப்பட்ட அதாவது டிரான்சாக்ஷன் எடுத்திருக்காங்க, டீட்டெயில்ஸ் எடுத்திருக்காங்க, அவங்க போட்டிருக்க குற்றச்சாட்டுகள்.
இப்போ அமெரிக்க நியூயார்க் ஃபெடரல் நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பிக்கும் போதே என்டையர் ஆதாரங்கள், சாட்சிகள் அடங்கிய விவரங்கள் இருக்கிறது, அப்படி எடுத்துக்கலாம்.
அதாவது ஆமாம், அதாவது நம்ம அதை பேஸ்லெஸ் அலிகேஷன் சொல்ல முடியும். இப்போ நம்ம ஒரு லோக்கல் ஸ்டேஷனில் நீங்கள் எஃப்ஐஆர் போடும்போது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு, என்னத்தையோ எழுதுவார், உடனே ஒரு எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. அந்த எஃப்ஐஆருக்கு வெயிட் எவ்வளோ இருக்குது, அது இன்வெஸ்டிகேட் பண்ணணும், சார்ஜ் ஷீட்டில் விசாரிக்கணும், அடுத்தவர் யார் மேலே குற்றம் சாட்டுறோ அவரை கூப்பிட்டு கேட்கணும், அதுக்கப்புறம் தான் சார்ஜ் ஷீட்டுங்கிறது வரும் மேஜிஸ்ட்ரேட். ஆனால் அங்கே எஃப்ஐஆர் ஸ்டேஜ் இந்த பர்டிகுலர் கேஸ் இந்த இது வந்து என்ன ஆக்டில் வருதுன்னா எஃப்சிபிஏ ஃபாரின் கரப்ட் ப்ராக்டிசஸ் ஆக்டில் வருது. இதுக்கு ரெண்டு பேர் இன்சார்ஜ் அமெரிக்காவில். ஒருத்தர் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், இன்னொருத்தவங்க வந்து செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன். அங்கே இப்போ நம்ம இதில் சிபி மாரி அங்கே எஸ்இசின்னு இருக்குது. Original act nineteen thirty four act. அந்த ஆக்டுடைய ஒரு அமெண்ட்மெண்ட்டு நைன்டீன் செவன்ட்டி செவனில் வருது. ஏன்னா அந்த ஆக்ட் வர்றதுக்கு முன்னாடி ரிசைன் பண்ணவர் தான் நிக்சன். நிக்சன் அப்புறம் அமெரிக்கன் பிரசிடென்ட் ரிசைன் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் அந்த மொபில், லாக்ஹீடு, இந்த டீல் இன்டர்நேஷ்னலில் இந்தமாரி கரப்ட் ப்ராக்டிஸ் பண்ணாங்க இந்த கம்பெனிஸ்லாம் சொல்லி ஒரு பெரிய இன்வெஸ்டிகேஷன் ஆகி அதோட அவுட்புட் இந்த ஆக்ட். இந்த ஆக்டோடைய இன்றைக்கி இருக்கிற ஆர்ம்ஸ் நிறையா வந்துருச்சு. அந்த ஆக்டோட அவுட்புட்டில் இன்றைக்கி இந்த கேஸு ஃபைல் ஆகிருக்கு. ஸோ இந்த ரெண்டு பேர் ஃபைல் பண்ணுறாங்க, சிவில் ப்ரொசீடிங் ஃபைல் பண்ணுறாங்க. ஏன் அதெல்லாம் பண்ணுறாங்கன்னா அதானிக்கு கம்பெனி வந்து லிஸ்ட் ஆகிடுக்கு. நீங்கள் இப்போ இஷ்யூ வந்து அதானி நீங்கள் என்ன பண்ணார் ஏது பண்ணார் மேட்டர் கிடையாது. நீங்கள் அமெரிக்காவில் உங்கள் கம்பெனி லிஸ்ட் பண்ணுறீங்க, அங்கே ஒரு அறநூற்றி ஐம்பது மில்லியன் டாலரை நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம ஐபிஓ ரைஸ் பண்ணுற மாதிரி அங்கே நீங்கள் பணம் ரைஸ் பண்ணுறீங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பணத்தை ரைஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும், இதெல்லாம் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் பண்ண போகிறேன், இந்த மாதிரி சோலார் இதில் ப்ராஜெக்டில் எனக்கு இவ்வளோ ப்ராஃபிட் வரும், இந்தியாவில் இவ்வளோ பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுப்பீங்க. அதில் கீ கார்ப்பரேட் கவர்னன்ஸும் சொல்கிறோம். அதில் bribery also to be included. நீங்கள் வேறு யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. பிரைபரினா
அமெரிக்க பங்கு சந்தையில் பணம் திரட்டும் போது நாங்கள் வந்து லஞ்சம் கொடுக்க மாட்டோம்னு ஒரு அண்டர்டேக்கிங் கொடுக்கணும்.
ஃபாரின் கண்ட்ரிலையும், not only America.
okay, Ah,
So இந்தியாவிலையுமே government சர்வெண்ட்டுக்கோ இல்லை வேறு யாருக்கும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, இந்த பிஸ்னஸை வாங்குறதுக்கோ டெண்டர் எடுக்கிறதுக்கோ ரிட்டர்ன் பண்ணுறதுக்கோ நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு அண்டர்டேக்கிங் கொடுக்கணும். அதை நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் கொடுத்தீன்னு வச்சுக்கோங்க, அதையுமே நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் டிஸ்க்ளோஸ் பண்ணணும்.
மறைக்கக்கூடாது.
ஆமாம், அதை யாரும் டிஸ்க்ளோஸ் பண்ண முடியுமா?
ஆனால் அதை மறைத்ததாகவும் தான் வழக்கு.
ஆமாம், இதில் வந்து அஞ்சு கவுண்ட்டில் போடுறாங்க. ஒரு கவுண்ட் வந்து நீங்கள் வந்து பிரைப் பண்ணீங்க, அந்த பிரைபை நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணல ஸ்டாக் மார்க்கெட்டில்.
மறைச்சு லஞ்சம் கொடுத்து மறைத்திருக்கு.
ஆமாம், ஃபால்ஸ் ப்ராமிசஸ் கொடுத்துட்டீங்க அமெரிக்கன் இன்வெஸ்டர்ஸ்க்கு, ஃபால்ஸ் ப்ராமிசஸ் கொடுத்துட்டீங்க.
அது என்னது? அது
ஃபால்ஸ் ப்ராமிஸ்னால் இப்போ இதுலேருந்து இப்போ நான் அறநூறு கோடி செலவு பண்ணுறேன், அதில் வந்து எனக்கு இவ்வளோ கோடி லாபம் வரும்னு சொல்கிறீங்க. அதில் முந்நூறு கோடி செலவு வேறு வேறு செலவு காமிச்சிருப்பீங்க. லாபம்னு சொல்லும்போது நீங்கள் செலவு காமிப்பீங்கள்ல, அதில் இந்த செலவு வராது. அப்போ இந்த செலவை கழிச்சா லாபம் வராதுல்ல.
முதலீட்டாளர்களுக்கு பொய்யான வாக்குறுதி.
இது ஒரு மூணாவது சார்ஜ். நாலாவது சார்ஜ் வந்து ஃபெடரல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸை அப்ஸ்ட்ரக்ட் பண்ணுது, எஃப்பிஐ டேரக்டரை அப்ஸ்ட்ரக்ட் பண்ணுது. அதாவது அவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ நடந்திருக்கு, இது எப்படி செய்தித்தாள்களில் வராமல் போச்சு, நமக்கு எப்படி தெரியாமல் போச்சு, அவ்வளோ சீக்ரெட்டாக எஃப்பிஐ இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்கான்னு தெரில. ஏன்னா அது ஒரு சார்ஜாக போட்டிருக்காங்க. எஃப்பிஐ மென் வந்து அவங்க அரெஸ்ட் வாரண்ட், சர்ச் வாரண்ட் கொடுக்குறாங்க, எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்லாம் சீஸ் பண்ணியிருக்காங்க. அதை அந்த நேரத்தில் ப்ரிவென்ட் பண்ணுறாங்க, எலக்ட்ரானிக் எவிடன்சஸை டெஸ்ட்ராய் பண்ணுறாங்க, ப்ளஸ் வந்து டினை பண்ணுறாங்க, அவங்க மேலே இருக்க சார்ஜஸை டினை பண்ணுறாங்க. இதெல்லாம் ஃபால்ஸுன்னு சொல்லி சார்ஜஸ் ரெண்டு ஃப்ரேம் ஆகுது. ஸோ இந்த சார்ஜஸ் அடிப்படையில் தான் எஃப்ஐஆர் இது ஃபைல் ஆகுது. கோக்னிசன்ஸ் எடுத்த உடனே considering is criminality, department justice பண்ணுறது கிரிமினல் கேஸ்னால இமீடியட்டாக வாரண்ட் இதெல்லாம் வந்துடுது. ஸோ இதுதான் பூர்வாங்கமான விஷயம். இப்போ அதானி இந்தியாவில் இருக்கார், இந்தியா ஆஃபீஸஸ்க்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த கேஸ் எப்படி அமெரிக்காவில் வரும்னா, அமெரிக்காவில் லிஸ்ட் பண்ணதுனாலையும் அமெரிக்காவில் ஃபண்ட் ரைஸ் பண்ணதுனாலையும்.
அப்போ எல்லா ஆதாரங்களும் அமெரிக்க உளவுத்துறை நிறுவனம் விசாரித்து வைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் New York federal court warrant போடுது. சரி, அப்போ எல்லாமே உண்மையாக இருக்கு. அப்போ ராகுல் காந்தி கேட்ட கோரிக்கை நியாயமானதுன்னா கைது பண்ணலாமே,
பேஸ்லெஸ் அலிகேஷன் தானே இது. கன்விக்ஷனுக்கும் அலிகேஷனுக்குள்ள வித்தியாசம் என்னென்னா, அலிகேஷனில் வந்து இதெல்லாம் அவங்க ஏஜென்சி சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் உங்கள் எலக்ட் சரி இப்போ எலக்ட்ரானிக்ஸ் எவிடன்ஸ் இருக்குது, ஏன் தரப்புன்னு ஒரு நியாயம் இருக்கும்ல. இப்போ அதானி தரப்போட நியாயத்தை கோர்ட்டுன்னு கேட்கல, அதை கேட்டதுக்கப்புறம் அந்த கோர்ட்டு ப்ரொசீடிங்ஸ். அமெரிக்காவில் வந்து நீங்கள் திருப்பி சொல்கிறேன், அலிகேஷன் நீங்கள் எஃப்ஐஆர் போடுற மாரி அங்கே நினச்சிக்காதீங்க. அலிகேஷன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அலிகேஷனே ஃபஸ்ட்டு நீங்கள் போட முடியும். ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறதுக்கு காரணம், கன்சிடரிங் அமெரிக்கன் கோர்ட்டுடைய ப்ராக்டிசஸ்ஸு பக்காவாக இருந்தால் தான் கேஸ் போட்டிருப்பாங்க. அப்போ அவ்வளோ ஆதாரத்தை வச்சுட்டு இங்கே சைலண்டாக இருக்கீங்க, நடந்தது ஃபுல்லாக இந்தியாவில்.
நியாயம் தானே சார்? அவர் கோரிக்கை நியாயம் தானே? அப்போது ஆதாரத்துடன் வழக்கு போட்டிருக்கிறார்கள், லஞ்சம் கொடுத்திருக்கிறார்கள்.
இந்தியன்
நீங்கள் மாநில முதலமைச்சர்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணுறீங்க, ஹேமந்த் சோரனை கைது பண்ணுறீங்க. அப்போது புகாரின் அடிப்படையிலே இடி கைது செய்யும் போது இந்தியாவில் இருக்கிற அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கில் அமெரிக்காவே கண்டுபிடிச்சிருக்க, நீங்கள் இன்னும் கண்டுபிடிக்கல.
இல்லை, உலகம் முழுக்க நடக்குன்னு அமெரிக்கா கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். இந்தியாவுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது, இந்தியாவுக்குன்னு ஒரு கோர்ட் இருக்குது. கோர்ட்ஸ் கக்னிசன்ஸ் எடுக்கணும். இந்தியன் கோர்ட்ஸ் அந்த ஆதாரத்தை இப்போ ஏதோ ஒரு ஏஜென்சி ஏதோ ஒரு பார்ட்டி இப்போ கண்டிப்பாக பில்லு ஃபைல் பண்ணுவாங்க சுப்ரீம் கோர்ட்டில். யாரோ ஒருத்தங்க என்ன ஃபைல் பண்ணுவாங்க, இந்த மாதிரி அமெரிக்க கோர்ட்டுக்கு ஆதாரம் இருக்குது, இதில் வந்து உடனே இந்தியன் கோர்ட்ஸ் தலையிடணும், ஏன்னா நடந்தது கொடுத்தது இந்தியன் கம்பெனி, பெனிஃபிட் ஆனது Indian some of the governments and officials. So நீங்கள் எதுக்கு வேடிக்கை பார்த்துட்ருக்கீங்க, அவங்க இன்வெஸ்டிகேஷன் முடிக்க எதுக்கு வெயிட் பண்ணோம், நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுங்கன்னு யாராவது ஒரு போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஃபைல் பண்ணுவாங்க பில்லை. சுப்ரீம் கோர்ட் எடுக்கலாம், எடுத்து கவர்மெண்ட்டுக்கு டைரக்ட் பண்ணி கோக்னிசன்ஸ் எடுத்தால் தான் இங்கே லோக்கல் ஆக்ஷன் வரும். இப்போ அமெரிக்காவில் ஏன் நடக்குது? அமெரிக்காவுடைய லாவில் ஃபாரின் கரப்ட் ப்ராக்டிசஸ் ஆக்டில் இதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது. இப்போ இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு ஆக்ட் இருக்கானா? இல்லை. இந்தியாவில் வந்து இந்தியன் கம்பெனி போய் வெளிநாட்டில் எங்கேயாவது ஆஃப்ரிக்காவில் எங்கேயோ கொடுத்ததுக்கு கொடுத்தாங்க, அதை உடனே இந்தியன் கவர்மெண்ட் ப்ராப் பண்ணுன்னு ஏதாவது ஆக்ட் இருக்கானா? இல்லை. ஏன்னா நம்ம வெளியே போய் பண்ணது இல்லை, ரொம்ப கம்மி.
அப்போ இந்த சட்டத்திட்டங்களை அதானி நிறுவனம் நன்றாக தெரிந்து வைத்திருக்கும். அந்த மாதிரி நம்ம வெளிநாட்டில் போய் பணம் நிதி திரட்டினால் அதை லஞ்சம் கொடுக்கக்கூடாதுன்றது நல்லா தெரிந்து வைத்து கொண்டிருக்கிற ஒரு நிறுவனம் ஏன் இப்படிப்பட்ட மோசடிக்கு வரணும்?
சட்டங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அமெரிக்காவில் இருக்க நண்பர்கள், இந்திய நண்பர்களுக்கு தெரியும் சட்டம் ஸ்ட்ராங்கு. ஒரு ரொம்ப ஜோக்காக மீம்ஸ் போடுவாங்க. அமெரிக்காவில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் போனீங்கன்னா டிராஃபிக்கை வயலேட் பண்ணிட்டீங்கன்னா யாராவது வந்து அந்த டிக்கெட் கொடுப்பாங்க. இவன் நம்மால் பணத்தை எடுத்து நிட்டுவான். So are you from India அப்படின்னு கேட்பானா. அந்த மாதிரி. ஏன்னா இங்கே இருக்கிற விஷயத்தையும் அங்கே இருக்கிற விஷயத்தையும் கம்பேர் பண்ண. ஏன்னா நம்ம நீங்கள் எப்படி பாருங்கன்னா, இன்றைக்கி இருக்க அமெரிக்கா அதையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்த அமெரிக்காவை நீங்கள் கம்பேர் பண்ணால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அமெரிக்கா தான் இன்றைக்கி இருக்க இந்தியா. ஸோ இன்றைக்கி இருக்க இந்தியாவில் சிவில் கேஸ் என்ன சொல்கிறோம்? ஏன் ஏன் சிவில் கேஸ் இன்றைக்கி இந்தியாவில் ஸ்ட்ராங் இல்லை? ஏன் கட்ட பஞ்சாயத்து ஸ்ட்ராங்காக இருக்குது? ஒரு வீடை வெக்கேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நார்மலாக ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி நீங்கள் ஒரு சொந்த வீடு ஓனர் ஒரு வாடகை கொடுத்துருக்கீங்க, அது நீங்கள் ஒரு அந்த ஆள் வாடகை தரல, வெக்கேட் பண்ணணும்னா நாமளும் ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகும் எதை வெக்கேட் பண்ணுறதுக்கு.
அதுக்கப்புறம் அப்பீல் வேறு இருக்குது, அது ஒரு ப பத்து வருஷம் ஆகும்.
அப்போ நம்மால் என்ன பண்ணுவான், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் போகணும், இல்லைன்னா யாராவது லோக்கல் ஆள்கிட்ட சொல்லி சார் வெக்கேட் பண்ணி கொடுங்க உங்களுக்கு ஒரு லட்சம் தர்றேன்னு சொல்ல வேண்டியிருக்கும். இதுக்கு பயந்துக்கிட்டு இங்கே சென்னையில் வாடகைக்கு விடாமல் வீடை வச்சுட்டு இருக்க எத்தனை பேர் இருக்காங்க? சும்மாவாக பூட்டி வச்சுருப்பாங்க, வீடை வாடகைக்கு விட மாட்டாங்க. ஏன்னா சிவில் கோர்ட்ஸு இங்கே நமக்கு ப்ரொசீஜர் வீக்காக இருக்குது, ப்ரொவிஷன் ஸ்ட்ராங்கு, ஆனால் அதில் நிறைய வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி கோர்ட் நிறைய கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால மெதுவாக போகுது, கிரிமினல் கேஸ் மாரி போகிறதில்ல. ஆனால் அமெரிக்காவில் சிவில் கேசஸ், எக்கனாமிக் அஃபென்ஸ் கேஸ்லாம் கிரிமினல், இந்தியாவோட கிரிமினல் கேஸோட ஸ்பீடு ஜாஸ்தி, பயங்கர ஸ்பீடாக போகும். இப்போ இதில் கிரிமினல் கேஸ் இருக்குது, சிவில் கேஸ் இருக்குது இந்த இதில். ஸோ ரெண்டுமே ஈக்குவல் ஸ்பீடில் போகும் இந்த கேசஸ்.
இப்போ என்னோட கேள்வி என்னென்னா, அமெரிக்க கேஸு சீக்கிரமாக போவோம், ட்ராவல் ஆகும்னு சொல்லிட்டீங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு இந்தியாவுடைய ஒரு பிரபலமான நபர் அமெரிக்க கோர்ட்டு கன்விக்ட் பண்ணுது, நாடு கடத்துது, இல்லை கைது பண்ணுது, அவங்க வந்து இங்கே வந்து கைது பண்ணி கொண்டு போய் அமெரிக்க சிறையில் அடைப்பார்களா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அமெரிக்கா கோர்ட் கன்விக்ட் பண்ணிடுச்சுன்னா is an accused, is a convicted, சரியா? ஸோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ராடிஷன் அப்படிங்கிற ப்ராசஸில் இந்தியா இருக்குது, ட்ரீட்டில் இருக்குது. ஸோ அவங்க டெஃபினட்டாக இப்போ எப்படி நம்ம வந்து நம்ம பேங்க் ஆஃப் பேங்க் ஆஃபென்ஸ்,
அங்கு கைது கைது என்று உத்தரவிடப்பட்டால் நாடு கடத்தப்பட வேண்டும் அப்படின்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம் எக்ஸ்ட்ராடிஷனுங்கிற ப்ராசஸில் நம்ம எஃப்பிஐ ஒரு இது கொடுப்பாங்க, அதை எடுத்து ப்ரொடியூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அங்கே இருக்க அந்த offences conviction final appeal discharge ஆகிற பட்சத்தில் அவர் பெயில், இதே ப்ராசஸ் தான். பெயில் கிடைச்சா பெயில், இல்லைன்னா அவர் அங்கே தான் இருக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் நார்மல் ப்ராசஸ் தான். இப்போ இது இந்த அஃப் நம்ம இந்திய இந்தியன் செட் சட்டத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் புரியாது. ஏன்னா இங்கே தானே இருக்குது, இங்கே நடந்ததுக்கு எதுக்கு இப்போ அங்கே கேஸ் நடத்தி நீ யார் இப்போ உலகத்துக்கு நீதிமன்றமா அப்படின்னா, அமெரிக்காவில் லிஸ்டட் இல்லாட்ட அமெரிக்கா பணத்தை வாங்காட்ட அந்த பிரச்சனை இல்லை. இப்போ அதானி வந்து அவங்க வந்து இந்த அறநூறு பில்லியன் டாலருமே அறநூறு டாலர் மில்லியன் டாலருமே திரும்பி தரேன்னு சொல்லிட்டாங்க, அதை நாங்கள் யூஸ் பண்ணலன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அமெரிக்காவோட சட்டத்தை பொறுத்தவரை ஒன்ஸ் காம்பவுண்டிங் கிடையாது, அஃபென்ஸ் கமிட்டட் கமிட்டட்.
இப்போ நகையை திருடிட்டோம் சார், திருடு நகை திருப்பி வச்சிட்டேன் சார், என்னை மன்னிச்சு விட்ருங்கன்னா அந்த காம்பவுண்டிங் கான்செப்ட் கிடையாது.
அமெரிக்கா அமெரிக்காக்காரன் விட மாட்டான்,
திருடினது திருடினது தான், ப்ராப்பர்ட்டி ரெக்கவர்டு தான், but does not absolve the act of theft. So naturally அந்த கிரிமினல் ப்ராசஸ் போகும். ப்ராபபிளி சென்டென்ஸ் கொஞ்சம் குறையலாம். அங்கே சிவில் கேஸுக்கே சென்டென்ஸ் பெரிய சென்டென்ஸ் வருங்க, ஐம்பது வருஷம் நூறு வருஷம். இப்போ ஃபைசர்னு ஒரு வேக்சின் இது போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஐபி நோட்டீஸ், எவ்வளோ பெரிய கம்பெனி, எவ்வளோ நம்பிக்கையுரிய கம்பெனி, ஒரே ஒரு வேக்சின் பஞ்சாயத்தில் வே இதில் தப்பான ஒரு இதை கொடுத்துட்டான்னு சொன்னதில் கோர்ட் இன்டிக்ட் பண்ணணுன்னு ஒன்று அவர் கம்பெனி ஐபி கொடுத்து க்ளோஸ் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு எழுபது ஒம்பது வருஷம் கம்பெனி, அதோட civil penalty it will run into billion dollars, plus life விட்டு வெளியே வர முடியாது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு செட்டில் பண்ணுறதுக்கு ஒரு ஐபி கொடுத்து க்ளோஸ் பண்ணிவிட்டு, சார் என்கிட்ட இல்லை எல்லாத்தையும் எடுத்துக்குங்க,
என் கம்பெனி விட்டு ஓடி போயிடுறேன்.
என்ன எனக்கு சென்டென்ஸை குறைங்கிறதா அவர் ப்ரேயராக போய் நிற்கும்.
மத்திய அரசினுடைய ஏஜென்சி கிட்ட ஒப்பந்தம் போட்டதால் இந்த பணம் யாருக்கு போயிருக்கிறது? இப்போ ஆந்திராவுக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடி லஞ்சம் கொடுத்ததாக எல்லாரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த பணம் ஆயிரத்தி எழுநூறு கோடி வெறும் மாநிலத்தில் இருக்கிற அதிகாரிகளுக்கு போச்சா, அரசியல்வாதிக்கு போச்சா, அல்லது மத்திய அரசு பெற்றுக்கொண்டு வாங்கி கொடுத்ததா? இப்போ குற்றச்சாட்டு அதுதான்.
இது இது வந்து இப்போ அதாவது இப்போ ரெண்டு பேரும் எல்லாம் கூட்டணி ஆட்சி கிடையாது. அப்புறம் மத்தியில் இருக்கிற சோலார் கமிஷனும் மாநிலத்தில் இருக்கிற இபி கமிஷனும் எப்படி அக்ரிமெண்ட் போட முடியும்? ஸோ இது இதில் இருக்க ஒரு ப்ராப்ளம் இருக்கு இல்லையா?
இல்லை, Solar energy corporation of India கிட்ட இப்போ தமிழ்நாடு கரண்ட் வேணும்னா டெண்டர் பண்ணணும். யார் ஹையஸ்ட் ரேட் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த solar energy corporation of India current ஒதுக்குறான். ஆனால் கம்பல்சரியாக இந்த மாதிரி மாற்று திறன் மூலியமாக தயாரிக்கப்படுகிற மின்சாரத்தை ஒவ்வொரு மாநிலம் இருபது சதவீதத்துக்கு மேல் வாங்க வேண்டும் என்று ஒரு ஒப்பந்தம் இருக்குது. ஸோ கம்பல்சரியாக நீங்கள் வந்து சோலார் எனர்ஜி வாங்கி ஆகணும். அப்போ மத்திய அரசு கொடுக்குற அழுத்தத்திற்காக எல்லா மாநிலங்களும் வாங்கத்தான் போகுது.
இல்லை, அதுதான் இப்போ இதில் இருக்கிற அலிகேஷன் பாயிண்டில் இப்போ அலிகேஷன் ஒரு பக்கம் அமெரிக்கா கோர்ட் சொல்கிறது, ஒரு பக்கம் என்ன நடந்தது இந்தியாவில், இது என்ன நடந்ததில் யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறத நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ண பிறகு தானே தெரியும். இப்போ ஒரு அரசாங்கம் இன்னொரு அரசாங்கத்தை குற்றம் சாட்டல ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஏன்னா இதில் எல்லாரும் தலையிட்டிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். இது ஒன்லி மத்திய அரசு மட்டும் பண்ணாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, இந்த மாநில அரசுகள் மட்டும் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது. இதில் என்ன லெவலில் என்ன நடந்தது அப்படிங்கிறது இப்போ நான் சொன்ன மாதிரி ஒன்று கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே ஒரு என்கொயரி கமிஷன் போட்டாங்களும் நடக்கலாம், இல்லை பில்லு யாராவது ஃபைல் பண்ணி சுப்ரீம் கோர்ட்லேயோ ஹைகோர்ட்லேயோ ஃபைல் பண்ணி அதுலேயும் நடக்கலாம். ஸோ அந்த மாதிரி நடந்து எக்ஸாக்டாக இந்தியன் ஏஜென்சிஸ் ஸ்டடி பண்ணி இந்தியன் கோர்ட்ஸ் அதை கொக்னிஷன்ஸ் எடுக்கும்போது தான் இந்தியாவில் அந்த அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகும். அது வரைக்கும் இது அமெரிக்கன் அஃபென்ஸு, அமெரிக்காவில் நடந்துகிட்டு இருக்க ஒரு கேஸு. ஆனால் அதனோட என்டையர் நிகழ்வுகளுடைய தாக்கம் இந்தியாவிலேருந்து வருது, இந்தியாவிலேருந்து போகுது, இந்தியாவிலேருந்து வருது.
சரியா? ஸோ இதை வந்து நம்ம இந்தியாவில் எடுத்து பண்ணதுக்கப்புறம் தான் இது தெரியும். இப்போ இப்போ வைக்கிற குற்றச்சாட்டுகள் அரசியல் ரீதியான பார்வைகள் வேறு, குற்றவியல் ரீதியான பார்வைகள் வேறு. அரசியல் ரீதியான பார்வைகள் வந்து பாஜகவுடைய இப்போ ஸ்போக்ஸ் பர்சன் சொல்கிற மாரி எல்லாமே உங்கள் நட்பு மாநிலங்கள் தான் அப்படின்னு வந்துடும். இப்போ தமிழ்நாட்டில் எக்ஸாக்ட் எந்த பீரியட் நடந்துச்சு? இருபத்தொன்று நடக்குது. ரெண்டு கவர்மெண்ட்டும் டிரான்ஸ்ஃபர் பீரியட் நடந்திருக்கு. எனக்கு அக்ரிமெண்ட் டேட் தரல. அதிமுக பீரியட் நடந்துச்சா திமுக பீரியட் நடந்துச்சான்னு தெரியாது நமக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபது இருபத்தொன்னுன்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடுடைய மின்சாரத்துறை அமைச்சர் சொன்னாங்க, நாங்கள் சோலார் எனர்ஜி கார்பரேஷன் இந்தியா கிட்ட தான் கேட்டிருக்கோம், எங்களுக்கும் அதானிக்கும் நேரடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் எதுவும் போடப்படவில்லை.
அலிகேஷன் அதானே. அலிகேஷன் என்ன சொல்கிறாங்க, யூஎஸில் பணம் டேரிஃப் நிறையா இருந்தாலும் யாரும் வரல. அப்போ அதானியும் அசூரும் நாங்கள் போய் ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி ஆளுன்ட்ட பேசி உங்களை ஒப்பந்தம் போட வைக்கிறோம், அதுக்கு நாங்கள் பணம் கொடுத்துக்கிறோம் தான் அலிகேஷனே.
இப்போ இந்த குற்றச்சாட்டெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் சொல்கிற ஒரு பதிலிருந்து நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, இந்தியாவில் இருக்கிற ஒரு ஏஜென்சி இதை விசாரித்த பிறகுதான் இதில் இருக்கிற உண்மைத்தன்மை வெளிப்படும். ஆனால் இப்போது இதில் ஃப்ரேம் செய்யப்பட்டிருப்பது பல தரப்பு நபர்கள், மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்கள் எல்லாரும் வந்து வரும். ஆனால் அமெரிக்காவுடைய நேரடி குற்றச்சாட்டில் சிக்கியிருக்கிற அதானிக்கு என்ன நெருக்கடி? இதுதான் என்னுடைய கடைசி கேள்வி.
சி அதானிக்கு நெருக்கடின்னு சொல்லும்போது இப்போ யூஎஸ் லிஸ்டிங்கில் அவங்க கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும். அதாவது இந்தமாரி அவங்க யூஎஸில் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சும் எதனால் அவங்க அட்வைசஸ் அப்படி பண்ணாங்கன்னு தெரில. இன்ஃபேக்ட் நடந்தது உண்மையாக இருந்தால் நம்பர் ஒன். இப்போ இதனுடைய விஷயங்கள் வந்து அவங்களுடைய operation Sri Lanka, operation Bangladesh, operation Australia இதெல்லாம் பாதிக்கும். இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும். இன் ஆமாம், ஏன் பா
கென்யா ரத்து பண்ணிட்டாங்க. நைரோபி நைரோபி ஏர்போர்ட் திட்டத்தையும் கென்யாவுடைய மின்சார திட்டத்தையும் அந்த நாடு அறிவித்து விட்டது, ரத்து செய்கிறோம்னு சொல்லி.
ஏன்னா யூஎஸோட அலிகேஷன்ஸ் வந்து அவங்க கண்ட்ரியோட ஃபண்டிங்கை பாதிக்கும். ஏன்னா யூஎஸ் கோர்ட்டோட அலிகேஷன் இது, யூஎஸோட அரசியல் கட்சியோட எலெக்ஷன் பிரச்சாரத்தில் வர அலிகேஷன் இல்லை. ஸோ கோர்ட்டோட அலிகேஷனா அந்த கண்ட்ரீஸில் யூஎஸ் டிபெண்ட் கண்ட்ரீஸில் சீரியஸ் எடுத்துப்பாங்க. யூஎஸில் பிரச்சனை ஆச்சு நமக்கு எதுக்கு போகும்போம்பாங்க. சரி, இன்னொன்று இப்போ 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 ஆஸ்திரேலியாவில் அதானிக்கு எதிராக முன்னாடி ஒரு குரல் கேட்டுச்சு. நீங்கள் இந்த இன்னொரு பார்வையிலும் பார்க்கணும். இந்தியன் கார்ப்பரேட் உலகத்தில் இந்தியாவிலேருந்து மல்டிநேஷ்னல் கார்ப்பரேஷன், டிஎன்சின்னு சொல்லுவோம், டிரான்ஸ்நேஷ்னல் கார்ப்பரேஷன் ஒரு நாலு பேர் தான் இந்தியாவில். அதில் அதானி ஒரு ஆள். இப்போ இந்தியா ஜெயிக்கும் போது இந்தியா வல்லரசு ஆகுது, இந்தியா பெரிய ஆள் ஆகுதுன்னா நம்மளோட கார்ப்பரேஷன்ஸும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா நம்ம யார்கிட்ட மோத போகிறோம்? அமெரிக்காவில் இருக்க கார்ப்பரேஷன். அமெரிக்காவில் இவங்க மாரி ஒரு நூற்றி ஐம்பது கார்ப்பரேஷன் இருக்கான். இந்த சைஸில் நூற்றி ஐம்பது பேர் இருப்பான். சரியா? அந்த கார்ப்பரேஷனுக்கும் கண்டிப்பாக அதானிக்கும் பல இடங்களில் சண்டை இருக்கும். இப்போ ஆஸ்திரேலியாவில் சண்டை நடக்கலாம், ஆஸ்திரேலியாவில் கோல் எடுக்கிறதுல சண்டை நடக்கலாம். சரியா? அப்போ அதானி அதை ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்க, அதை ஸ்பாயில் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ இதை இந்த ஆங்கிள்லேயும் பார்க்கணும். இது இப்போ அதானிக்கு அந்த இடத்துலலாம் வந்து அவர் வீக் ஆவார்.
எல்லா எந்தெந்த இந்தியாவை தவிர வேறு எங்கெல்லாம் அவங்களுடைய கம்பெனி இருக்கோ, வேறு யூஎஸோட இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தி இருக்கோ, அங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அதானியோடைய ப்ராஸ்பெக்ட்ஸை இது பாதிக்கக்கூடிய விஷயங்கள் இதில் வந்துடும். மூணாவது வந்து அவரோட ட்ராவல் வந்து லிமிட்டேஷன். நிறைய கண்ட்ரியில் எஃபிஐயோட இது இருக்குது, அவங்களுக்கு டைரக்ட் அக்சஸ் இருக்குது. ஸோ அவங்க அந்த ஏர்போர்ட்டில் வச்சு கூட அரெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்துடலாம், அரெஸ்ட் வாரண்ட் இருக்கிற பட்சத்தில். ஸோ அந்த ட்ராவல் அவர் பண்ண முடியாத போது நிறைய பிஸ்னஸ் வந்து நீங்கள் ட்ராவல் மீட்டில் தான் நடக்கும், டைரக்ட் கான்ஃபரன்ஸில் தான் நடக்கும். ஏன்னா கான்ஃபரன்ஸ் பில்டிங்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் அதானிகள் அவருடைய கம்பெனியுடைய இன்னும் வர்ற அடுத்த ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு இந்த பிரச்சனையை அவங்க சரியாக ஹேண்டில் பண்ணாத வரைக்கும் இருக்கிற பிரச்சனை. ஒருவேளை வந்து அவங்க Securities Exchange Commission of U S வந்து அவங்கள பார் பண்ணிட்டாங்கன்னா, இந்த கம்பெனி அதானி அதானி ரிலேட்டட் இருபத்தஞ்சு நாலு பர்சன்ட் ஸ்டேக் இருந்தால் கூட அந்த கம்பெனி அமெரிக்காவில் என்றைக்குமே கால் வைக்க முடியாது. அதில் இருக்க யாரும் டேரக்டர் ஆக முடியாது. எங்கே ஒரு பிஸ்னஸ் அமெரிக்கன் சாயிலையோ அமெரிக்கன் டிபெண்டன்ட் சாயிலையோ பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேர்ல்டு ஓவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணால் அமெரிக்கா இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ண முடியாது. அவங்களோட ஆள் எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருப்பான், இல்லை அவங்க கம்பெனி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும். இப்போ நீங்கள் ஆயில் சப்ளை பண்ணிகிட்டு இருப்பீங்க சவுத் கொரியாவில், அதை மாடரேட் பண்ணிகிட்டு இருக்கும் ஒரு அமெரிக்கன் கம்பெனி. ஸோ அந்த கம்பெனியோட போய் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது, that is pant. ஏன்னா it's interdicted by American court. So இந்த மாரியான ஒரு இது. ஸோ இந்தியன் மார்க்கெட்டுக்கு நம்மளுடைய சென்செக்ஸுக்கும் இந்தியா மார்க்கெட்டுக்குமே ஒரு கெட்ட நேரம். அது கெட்ட நேரம்னா இப்போ அதானியோட பங்கு நேற்று பயங்கரமாக வீழ்ச்சி அடைஞ்சது. ஏன் அப்படின்னா மார்க்கெட்டு பேனிக் ஆகும் அங்கே விழுந்தனால. இப்போ பிஸ்னஸ் ப்ராஸ்பெக்ட் டிம் ஆகும்போது இந்தமாரி கார்ப்பரேட்ஸ் எவ்வளோ இப்போ நம்ம வந்து see we are openly in கேபிட்டலிசம்ங்க. கேபிட்டலிசமில் company நல்லா இருந்தால் மட்டும்தான் மக்கள் நல்லா இருக்க முடியும். நீங்கள் ஒன்று கேபிட்டலிஸ்டில் இருக்கணும், கம்யூனிஸ்டில் இருக்கணும். நீங்கள் கேபிட்டலிஸ்ட் வந்து கம்பெனி நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா மக்களுக்கு காசு வராது. பணக்காரனை விரும்புகிறீங்க, முதலாளி விரும்புகிறீங்க, அதெல்லாம் மேட்ரு கிடையாது. நீங்கள் you are in declared capitalism. நீங்கள் கம்பெனியை தான் ப்ராஃபிட் பண்ணணும். கம்பெனி ப்ராஃபிட் பண்ணுறத வச்சு தான் ஷேர் ஹோல்டருக்கு பெனிஃபிட். அதில் தான் எம்ப்ளாய்மெண்ட் க்ரியேட் பண்ண முடியும், அதில் தான் கார்பரேட்டைசேஷன் க்ரியேட் பண்ண முடியும், அதில் தான் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், இதில் தான் ஹியூஜ் ப்ராஜெக்ட்ஸ் பண்ண முடியும். ஸோ இந்தியாவில் வந்து அந்த இதுக்கு நம்ம இன்னும் தயாராகலை அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்குறோம். நான் அதுக்காக வந்து அதானியோட என்ன பண்ணுறது தப் ரைட்டு தப்புங்கிறது போகல. ஆனால் கார்பரேட்டை ஒரு நல்ல ஹெல்த்தியான கார்பரேட் சிஸ்டத்தை உருவாக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கீங்க. இல்லைன்னா நீங்கள் கம்யூனிசம் மாரி போயிடணும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்த உங்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.